மதுவால் இளைஞர்களின் எதிர்காலம் இருள்மயமாவதோடு எத்தனையோ குடும்பங்கள் சீரழிவதாக கூறியுள்ள திருமாவளவன், மதுவிலக்கு என்பது ஒரே ஒரு மாநிலத்தின் கொள்கையாக அல்ல, இந்திய தேசிய கொள்கையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
காந்திய பார்வை மதுவிலக்கு பார்வை. ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? தமிழ்நாட்டை மட்டும் கருத்திலே கொண்டு நாம் பார்க்கக்கூடாது. தேசிய அளவில் மதுவிலக்கு என்பது ஒரு தேசிய கொள்கையாகவே இருக்க வேண்டும். எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடாது என்பது தேசிய கொள்கையாக இந்திய ஒன்றிய அரசுக்கே அது தொடர்பாக ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். இந்திய அரசுக்கு, இந்திய ஒன்றிய அரசுக்கு மதுவிலக்கு தொடர்பாக என்ன நிலைப்பாடு இருக்கிறது, என்ன கோட்பாடு, அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது, எத்தனை இளைஞர்களை பாழாக்குகிறது, அவருடைய எதிர்காலத்தை இருமயமாக்குகிறது. அதற்கு முற்றாக அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களால் அந்த குடும்பமும் சமூகமும் எவ்வளவு சீரழியும் நிலை ஏற்படுகிறது. இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் ஒரு தனி மனிதனுடைய வருமானம், பொருளாதார நிலை எவ்வளவு கீழான நிலையில் சிதைந்து கிடக்கிறது என்கிற வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அரசின் கொள்கைகள் அப்படி இருக்கின்றன. கார்ப்பரேட் மயமாக்குவதில் காட்டுகிற அக்கறை, அவர்களுக்கு செய்து தருகிற வசதி, சலுகைகள், வாய்ப்புகள் எளிய மக்களுக்கு இல்லாமல் போகிறது.